karur முழுக்க மரண ஓலம்.
மலை உச்சியில பூத்தயம் பிச்சு புவையுங்க,
இத்தனை பேர் இறந்துட்டாங்க. இதுக்கெல்லாம் காரணம் யாரு? தவெக vijay.
கொத்து கொத்தா காய்ச்ச வெள்ளரி பிஞ்ச எங்க,
எல்லா இடத்துலயும் மிஸ் ஆச்சு. இப்ப கடைசியில karur மக்கள் அதுல பாதிக்கப்பட்டுட்டாங்க.
ஆட்டக்காளியும் நான் தான், கொட்டுக்காளியும் நான் தான்,
நமக்கு பேச்சுரிமை இருக்கா இல்ல? இந்த வீடியோ நான் பேசி போட்டேன் அப்படின்னா என்ன ஏதாவது பண்ணிடுவாங்களான்ற பயம் இருக்கு எனக்கு.
பட்டி தேடும் முட்டி மோதும் கண்ணு குட்டி வா வா.
நீங்க மக்களை வச்சு அரசியல் பண்ணக்கூடாது, மக்களால அரசியல் பண்ணணும், மக்களுக்கு பிடிச்ச மாதிரி அரசியல் பண்ணணும். ஆனா மக்களோட இறப்ப வச்சு எத்தனை குடும்பம் இப்ப நடுத்தெருவில் நிக்குது, எவ்வளவு பேர் அழுது சாவுறாங்க, எப்படி உங்களால முடியுது? போன ஒத்த ஒத்த உசுருக்கும் ஒரு ஒரு உசுருக்கும் நீங்க கணக்கு சொல்லணும், பதில் சொல்லியே ஆகணும். karurல நடந்த இந்த துயரமான சம்பவத்துல பாதிக்கப்பட்ட எல்லா குடும்பத்தினருக்கும் ஆழ்ந்த இரங்கல். மக்களோட சாவு உங்க அரசியலா போச்சுல்ல. எத்தனை வாட்டி தவெக தலைவர் vijay அவர்கள் கரெக்டான இடத்தை சூஸ் பண்ணிருக்கோம், இந்த இடம் இருந்தாதான் மக்களுக்கு நெருக்கடி இருக்காது, கூட்ட நெரிசல் வராது அப்படின்னு சொல்லி பெர்மிஷன் கேட்டிருப்பாங்க. ஏன் அந்த இடத்துக்கு மறுப்பு தெரிவிச்சீங்க? வெறும் கூட்ட நெரிசல் உண்டாகணும், கூட்டமா தான் இருக்கணும், நெருக்கடி ஏற்படணும் அப்படின்றதுக்காகவே அதுக்கு ஏத்த மாதிரியே இடம் கொடுத்ததுக்கான காரணம் என்ன? இதோ தெரிஞ்சது இல்ல? உங்களை நம்பி ஓட்டு போட்டு நீங்க பண்ற ஊழலுக்கு இடம் கொடுத்து அது ஊழல்னே தெரியாம நல்லவங்க தான் அப்படின்னு நம்பி மறுபடியும் ஓட்டு போடுற மக்களை வச்சு அரசியல் பண்ணீங்க. இப்ப அவங்க சாவை வச்சு அரசியல் பண்றீங்களா? அரசியல் பத்தி பேசக்கூடாது, நமக்கு அது தேவையில்லாத விஷயம், நமக்கு பிடிச்சவங்களுக்கு ஓட்டு போட்டுட்டு போயிடலாம் அப்படின்ற மாதிரி தான் நான் இருந்தேன். எப்படா இப்படிலாம் முடியுது? தவெக தலைவர் ஏற்கனவே வந்து மக்களை சந்திக்கும் பொழுது கேட்டிருப்பாரு, நாங்க என்ன பெருசா கேட்ட போறோம், கூட்ட நெரிசல் இல்லாம மக்கள் எளிமையா சுலபமா நின்று பார்க்கக்கூடிய அளவுக்கு ஒரு பரப்புள்ள ஒரு ஏரியா.
அந்த இடத்தையெல்லாம் விட்டுட்டு நெருக்கடியோட, மக்கள் நெருக்கடியோட எங்கெல்லாம் நிப்பாங்களோ அந்த இடமா பார்த்து செலக்ட் பண்ணி தெரியுங்க. உங்க எண்ணம் தான் என்ன சார்?
ஏதாவது ஒரு அசம்பாவிதம் நிகழ வேண்டும் என்று அரசு விரும்புகிறது.
தவெக தலைவர் vijay அவர்கள் வந்தாரு அப்படின்னா கூட்டம் கூடும் அப்படின்றது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம்தான். அப்ப ஏன் போதுமான அளவுக்கு காவல்துறை பாதுகாப்பு இல்ல?
போலீஸ் பாதுகாப்புலாம் இருக்கா இல்லையா? போலீஸோட கைகள்லாம் கட்டப்பட்டிருக்குன்னு நினைக்கிறேன். போலீஸ் சார், மக்கள் தான் சார் எஜமானர்கள். மக்களுக்காக மட்டும்தான் பயப்படணும், வேற யாருக்காகவுமே பயப்படணும்னு அவசியமே கிடையாது.
தன்னோட குழந்தையை இழந்த ஒரு அம்மா சொல்றாங்க, என் குழந்தை தான் செத்துச்சு, ஆனா நாங்க நின்ன இடத்துல போலீஸே கிடையாது அப்படின்னு சொல்லி.
எங்க பையன் தான் இறந்துட்டான். 13 வயசு ஆகுது. vijay பாக்குறதுக்கு தான் வந்தோம். என்ன இடத்துல ஒரு போலீஸ் கூட இல்ல. 50 பேத்து மேல 50 பேர் உளுந்து கிடக்குறாங்க. யாரை தூக்குவாங்க சார்? யாரையும் தூக்கல. ஏன் நீங்க பாதுகாப்பு கொடுக்கல? எங்களுக்கு அது பதில் சொல்லி ஆகணும். ஏன் போலீஸ் வந்தப்ப கொடுக்கல?
நீங்க கொடுக்கிற இடத்துல உங்களால காவல்துறையை நியமிச்சு அந்த இடத்துல கரெக்டா பாதுகாப்பு தர முடியல அப்படின்னா அப்போ என்ன ஆட்சி நடத்துறீங்க நீங்க? இதுக்காக தானே காத்துக்கிட்டு இருந்தீங்க. இப்ப என்ன உங்களுக்கு இத்தனை பேர் இறந்துட்டாங்க, இதுக்கெல்லாம் காரணம் யாரு? தவெக vijay அப்படின்னு சொல்லணும். மக்கள் இடத்துல அவருக்கான சப்போர்ட்டும் பேரும் நாசமா போகணும் அப்படின்ற எண்ணத்துல தானே இவ்வளவும் பண்ணீங்க. எல்லா இடத்துலயும் மிஸ் ஆச்சு. இப்ப கடைசியில karur மக்கள் அதுல பாதிக்கப்பட்டுட்டாங்க. இதனால வந்து மக்கள் எல்லாருமே வந்து தவெகவை வந்து முற்றிலும் புறக்கணிச்சிருவாங்க, vijay அவர்களை வந்து எதிர்த்து நிப்பாங்க அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்களா? ஆளுங்கட்சியில இருக்கவங்க தான் பாதுகாப்பு தரணுன்ற அடிப்படை அறிவு கூட இல்லாதவங்க நாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்களா? இவ்வளவு நடந்தும் முன்கூட்டியே தேதி அறிவிச்சாச்சு, இடத்தை நீங்க தான் சொல்றீங்க. அப்புறம் ஏன் காவல்துறை பாதுகாப்பு போதுமான அளவுக்கு இல்லை? ஏன் அங்க மரணம் நடக்குது? இதுக்கு யார் பொறுப்பு? அங்க பேச வந்த vijay அவர்களா? அந்த கூட்டத்தை ஏற்பாடு பண்ண தவெக அவர்களா? இல்ல பெர்மிஷன் கொடுத்து இந்த இடத்துல தான் நீ பேசணும், நீ கேட்கிற இடத்துல நான் கொடுக்க முடியாதுன்னு சொன்ன திமுக அவர்களா? யாரு? 40 உசுருங்க. உசுரை வச்சு அரசியல் பண்ற அளவுக்கு மோசமான நாடா தமிழ்நாடு மாறிக்கிட்டு இருக்குன்னு நினைக்கும் பொழுது பயமா இருக்கு. நமக்கு பேச்சுரிமை இருக்கா இல்ல இந்த வீடியோ நான் பேசி போட்டேன் அப்படின்னா என்ன ஏதாவது பண்ணிடுவாங்களான்ற பயம் இருக்கு எனக்கு. karur முழுக்க மரண ஓலம். namakkal வந்திருந்தாரு. நாங்க போய் நேர்ல பார்த்து அவ்வளவு சந்தோஷப்பட்டோம். அந்த சந்தோஷத்தை முழுசா அனுபவிக்க கூட முடியாத அளவுக்கு அன்னைக்கு நைட்டு இவ்வளவு கோரமான ஒரு சம்பவம் எப்படி நடந்த கொஞ்ச நேரத்திலே உங்களால வந்து senthil balaji அவர்கள் அனுப்ப முடியுது? ஆம்புலன்ஸ் வந்து இமைக்கிற நேரத்துல உள்ள வருதான் எப்படி? எனக்கு புரியல. இது கூட்ட நெரிசல நடந்துச்சா இல்ல அரசியல் நெரிசல நடந்துச்சான்றது எனக்கு புரியல. நீங்க மக்களை வச்சு அரசியல் பண்ணக்கூடாது, மக்களால அரசியல் பண்ணணும், மக்களுக்கு பிடிச்ச மாதிரி அரசியல் பண்ணணும். ஆனா மக்களோட இறப்ப வச்சு எத்தனை குடும்பம் இப்ப நடுத்தெருவில் நிக்குது, எவ்வளவு பேர் அழுது சாவுறாங்க, எப்படி உங்களால முடியுது? இந்த அரசியல் நாடகத்தால 40-50 உசுறு போயிருக்கு. அதுக்கு பதில் சொல்லணும். இப்ப சொல்றேன், போன ஒத்த ஒத்த உசுருக்கும் ஒரு ஒரு உசுருக்கும் நீங்க கணக்கு சொல்லணும், பதில் சொல்லியே ஆகணும். இதனால வந்து வீட்டுக்குள்ளேயே முடக்கிடலாம், இதனால வந்து தவெகவை அடியோட ஒழிச்சிடலாம், இப்படிதானே கேப்டன் விஜயகாந்த் அவர்களை பண்ணோம், அது மாதிரி இங்க பண்ணிடலான்ற வேலையே ஆகாது. அவருக்கும் சேர்த்து இவர் போராடுவாரு, அவருக்கும் சேர்த்து இவர் நாட்டை பார்த்துப்பாரு, அவருக்கும் சேர்த்து இதுக்கு பதில் சொல்லுவாரு, கேள்வி கேட்பாரு. போன ஒரு ஒரு உசுருக்கும் ஒரு ஒரு உசுருக்கும் நீங்க பதில் சொல்லியே ஆகணும். இந்த சம்பவத்தால TVKக்கு மதிப்பு குறையும், பேர் குறையும், vijay அவர்களுக்கு ஓட்டு குறையும் நீங்க நினைச்சீங்க அப்படின்னா இப்ப சொல்றேன், I stand for tvk. இந்த வீடியோவை உங்க ஸ்டோரியில ஷேர் பண்ணி I stand for tvk அப்படின்ற ஹேஷ்டேக் போடுங்க. பார்த்துட்டு இருக்க மீம் கிரியேட்டர்ஸ், பேஜ் வச்சிருக்கவங்க, உங்க எல்லாருக்கும் நான் பேசுனது கரெக்ட்னு தோணுச்சுன்னா இந்த வீடியோவை நீங்க ஷேர் பண்ணி ஹேஷ்டேக்ல I stand for TVKன்னு போடுங்க.
உங்க vijay, உங்க vijay, உயிரென்ன வரனா. உங்க vijay, உங்க vijay, எளியவன் குரல் தான். உங்க vijay, நான் வரேன்.